வணக்கம். உங்களோட வணிகத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு YouTube தான் சக்தி வாய்ந்த கருவியா இருக்குது. ஆனா வீடியோ மட்டும் போட்டா போதுமா? வைரல் வராதே அப்படின்னு திண்டாடுறீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது உங்களோட YouTube மார்க்கெட்டை ஒரே இரவுல மாத்தும் பத்து கிரேட் ஹேக்ஸ் தான். வாங்க பாப்போம். இன்ட்ரோ, சிக்கல் மற்றும் தீர்வு. ஃபர்ஸ்ட் ஹேக்க பாத்துருவோமா? கிளிக் பண்ண வைக்கும் தமிழ் தலைப்புகள். அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதித்தேன். வீட்டில் இருந்தபடி அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க மூணு ரகசியங்கள். வியாபார யோசனைகள். முதலீடு இல்லாத இந்த ஐந்து வியாபாரங்களால் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய். ரகசியம் என்னதுன்னா, இந்த மாதிரி எண்ணங்கள், வாக்கிய வடிவ தலைப்புகள், நேரடி வாக்கியங்களை பயன்படுத்துங்க. ரெண்டாவது ஹேக்க பாத்துருவோமா? முதல் ஐந்து வினாடி ஹூக்குகள். இந்த வீடியோ உங்க வாழ்க்கைய மாத்தும். நேரடியா செல்லுங்க. இலவச டூல் ஆஃபரை உடனே அறிவிங்க. பிரச்சனைய நேரடியா சொல்லுங்க. வாடிக்கையாளர் இல்லாம திண்டாடுறீங்களா? மூணாவது ஹேக்க பாத்துருவோமா? தமிழ் கோவர்ட் ரிசர்ச். கூகுள் ட்ரெண்ட்ஸை பயன்படுத்தி பிரபலமான தமிழ் கோவேர்ட்ஸை கண்டுபிடிங்க. வீட்ல இருந்து வேலை, சிறு வணிக யோசனைகள், முதலீடு இல்லா வியாபாரம், இந்த மாதிரி பயன்படுத்துங்க. டியூப் படி, விட் ஐக்யூ இந்த மாதிரி இலவச கருவிகளை பயன்படுத்துங்க. நாலாவது ஹேக்க பாத்துருவோமா? கம்யூனிட்டி கட்டிடம். ஒவ்வொரு கமாண்டுக்கும் பதிலளியுங்க. கேள்விகள் கேட்டு எக்ஸைட்மெண்ட்டை உருவாக்குங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது உங்களோட வாடிக்கையாளரோட கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி செக்ஷன்ஸ் நடத்துங்க. சப்ஸ்கிரைபரை உங்களோட குடும்பம் போல நடத்துங்க. அஞ்சாவது ஹேக்க பாத்துருவோமா? என் ஸ்கிரீன் ஆப்டிமேஷன். அடுத்து பார்க்க வேண்டிய வீடியோக்களை சக்தி வாய்ந்த எண்ட் கார்டுகள்ல காட்டுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ஸ்ட்ராட்டிக் இடங்கள்ல வையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி வேர்டிங்கா சொல்லுங்க. ஆறாவது ஹேக்க பாத்துருவோமா? Cross platform promotion. YouTube வீடியோக்களை இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் பகிர்ந்து கொள்ளுங்க. வாட்ஸ்அப் குரூப்ல யூடியூபோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. தமிழ் தொழில் தொடர்பான குழுக்கள்ல உங்களோட கண்டென்ட்டை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏழாவது ஹேக்க பாத்துருவோமா? Call back content strategy. பிரபலமான பழைய வீடியோக்களை மறுபடியும் ப்ரோமோட் செய்யுங்க. இப்போது என்ன மரியாதை, இந்த மாதிரி தலைப்புகள் கொடுங்க. எவர் கிரீன் கண்டென்ட்டை மறுபடியும் பயன்படுத்துங்க. எட்டாவது ஹேக்க பாத்துருவோமா? கொலாபரேஷன் மூலம் வளர்ச்சி. உங்களை விட பெருசா வளர்ந்திருக்கிற தமிழ் யூடியூபர்ஸ் கூட சேர்ந்து செயல்படுங்க. தொழில் சார்ந்த இன்டர்வியூக்கள், கூட்டு வீடியோ யோசனைகள், shout outs for shout outs. ஒன்பதாவது ஹேக்க பாத்துருவோமா? தமிழ்ல எஸ்இஓ. தமிழ் விளக்கங்கள்ல கோவேர்ட்ஸ் நெஞ்சுரலாக இணையுங்க. தமிழ்ல டெக்ஸ்ட் டைட்டில்ஸ் பயன்படுத்துங்க.
தமிழ்ல சப்டைட்டில்ஸ் சேருங்க. தமிழ்ல டிஸ்கிரிப்ஷன்ஸ் சேர்த்து எஸ்இஓவை மேம்படுத்துங்க. பத்தாவது ஹேக்கு பார்த்துருவோமா? Consistency over perfection. வாரத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்னு நிலையான ஒரு ஷெட்யூலை பின்பற்றுங்க. குவாலிட்டியை விட குவான்டிட்டியில கவனம் செலுத்துங்க. சரியான நேரம் வரும் அப்படின்னு காத்திருக்க வேண்டாம், இப்பயே தொடங்குங்க. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன உதாரணத்தை பார்த்துருவோமா? ரமேஷ் ஒரு சின்ன தமிழ் கிராஃப்ட் வணிகர். அவரு யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சாரு. மொத மாசத்துல அஞ்சு வீடியோக்கள் போட்டாரு. அதுக்கு ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அடுத்த மூணு மாசத்துக்கு கன்சிஸ்டன்டா போஸ்ட் போட்டாரு. அவருக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சாங்க. அடுத்த ஆறு மாசத்துல கிராஸ் பிளாட்ஃபார்ம் ப்ரொமோஷன் பண்ணாரு. அதனால அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சாங்க. இன்னைக்கு அவருக்கு மாசத்துக்கு ஐம்பதுக்கும் அதிகமான ஆர்டர்ஸ் யூடியூப் மூலம் கிடைக்குது. இதே மாதிரிதான் இந்த பத்து ஹேக்கும் உங்களோட யூடியூப் வளர்ச்சியை விரிவுபடுத்தும். ஆனா ரகசியம் என்னதுன்னா தொடங்குவது மற்றும் தொடர்வது. இன்னைக்கு செய்ய வேண்டிய மூணு விஷயங்களை பத்தி பாத்துருவோமா? முதல்ல உங்களோட அடுத்த வீடியோக்கான கிளிக் செய்யும் தலைப்பை தயார் செய்யுங்க. ரெண்டாவது, உங்களோட போட்டியாளர்களோட வீடியோக்களை அனலைஸ் பண்ணுங்க. மூணாவது, வார ஷெட்யூலை உருவாக்குங்க. நண்பர்களே, உங்களோட தமிழ் வணிகத்தை உலகம் முழுவதும் பார்க்கறதுக்கு யூடியூபை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட மற்ற தொழில் முனைவோர் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அப்படியே உங்களோட யூடியூப் பயணத்துல உங்களுக்கு எது மிகப்பெரிய சவாலா இருக்கு அப்படின்னு கமெண்ட் செஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.